ஹாய், மதிய வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் செய்யலாம். பாதாம் பிசுறு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நைட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு நாலே நாலு பீஸ் தான் ஊற வச்சேன். ஒரு கிண்ணம் நிறைய வந்துருச்சு. இதில் ஒரு கூல் ட்ரிங்க்ஸு ஜில்லுன்னு கொளுத்து வெயிலுக்கு ஜில்லு ஜில்லுன்னு ஒரு பாதாம் பிசுறு கூல் ட்ரிங்க்ஸு ரெடி பண்ணலாம். பால் பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷமாக காஞ்சிகிட்ருக்கு. நல்லா ஆடை வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா ஆடை வந்து திக்காக ஆகிற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கணும். இப்போது நம்ம பால்கோவா ஒரு தேவைக்கேற்ற பால்கோவா அதில் போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிறத வச்சே, வெளியிலலாம் நான் எதுவும் வாங்கலை. பாருங்க, கொஞ்சமாக பால்கோவா போட்டுக்கலாம். இது எல்லாத்துக்குமே போடலாம், எல்லா கூல்ட்ரிங்க்ஸ்லேயுமே. இப்போது இது கொஞ்சமாக உடச்சி விட்டுக்கலாம். நல்லா போட்டு காய்ச்சிக்கலாம். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுக்கேன். தூள் ஆயிடுச்சு, சீக்கிரமாக தூள் பண்ணிடுறேன். அப்பப்போ தட்டி தட்டி இந்த வாசனைக்கு நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் வந்து பாதாம் பாருங்கள், பாதாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். 2 கிலோ வாங்கிட்டு வந்து பவுட்ரு பண்ணி பாலில் குழந்தைங்களுக்கு நாங்கள்லாம் காய்ச்சி குடிப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானது. வெயில் குழந்தைங்க பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே நல்லது. ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன் பாதாம் தூள். நீங்கள் பாதாம் தூள் இல்லைன்னா பாதாம் இருந்தால் தட்டி போட்டுக்கோங்க. நல்லா பால் காஞ்சிருச்சு. இது நிறைய நேரம் வேணாம், ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா ஜில்லுன்னு ஆகிடும். நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக ஜில்லு ஜில்லுன்னு. சர்க்கரை எவ்வளோ தேவையோ இதுக்கு வந்து ஒரு 4 டம்ளர், சின்ன டம்ளரில் 4 டம்ளர் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். பாதாம் பிசுறு வந்து உடம்புக்கு அவ்வளோ சத்து, நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், வயிற்றுல புண்ணு ஆறும், வெயிட்டு குறைக்கும், எல்லாத்துக்குமே இந்த இதில் நிறைய விஷயம் இருக்குது. நிறைய தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ரொம்ப நல்லது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. இது நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். நைட்டு ஊற வச்ச ஒரு 4 பீஸ் தான் ஊற வச்சேன். எவ்வளோ ஆயிடுச்சு? ஒரு 6 ஸ்பூன் எடுத்துக்குவோம். செமையாக இருக்குங்க, பார்க்கவே சாப்பிட்லாம் போல இருக்கு. அப்படியே பாருங்க, எவ்வளோ அழகா சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே சாஃப்டாக ஜில்லு ஜில்லுன்னு. ஒரு 5 டம்ளருக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்க, ரொம்ப திக்காயிடுச்சு. எல்லாம் நல்லா ஆறின பின்னாடி ஃப்ரீசரில் வச்சுருவோம். பாருங்க, கொதிக்குது. ஃபேன் காற்றுல ஆற வச்சுருவோம். ஆறின பின்னாடி ஃப்ரீசரில் 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக இது வந்து ஈஸியானது. வீட்டில் எல்லாமே இருக்குது, எங்கிட்ட இருக்குது, எல்லார்கிட்டையுமே இருக்கும் ஓரளவுக்கு. வாங்க, 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரீசரில் 1 மணி நேரம் வச்சாச்சு. ரொம்ப கூலிங்காக இருக்குது. இப்போது நம்ம இந்த பாலை டம்ளர் பாதாம் பிசினை ரோஸ் எசன்ஸ் போட்டு கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை அப்படியே இதில் அவ்வளோதான் போட்டாச்சு. பாருங்க, பாதாம் பிசின் ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சூப்பராக சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. தம்பி வந்து குடிச்சு பாரு கொஞ்சம். பாருங்க, இந்த பாதாம் பிசின் அப்படியே போட்டு செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க குடிக்கலாம். அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. டேஸ்ட் டேஸ்ட் பாரு, ஒடியா ஒடியா. இதை கலக்கி செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் குடிச்சு பாருங்கள். நல்லா ரெண்டு கையும் நல்லா பிடிங்க, டைட்டாக பிடிங்க. ஆ, நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேங்க எப்படி இருக்குன்னு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கலக்கிட்டு நீங்கள் சர்க்கரை டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எனக்கு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டேஸ்ட் வாசனையே நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒன்று குழந்தைங்க வெளியில் வாங்கி தரேன், நாமளே எதோ நம்மளால் முடிஞ்சதை வீட்டில் நல்லா சுத்தமாக நல்லா செஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கு ஆரோக்கியமாக. நீங்களும் இது மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க லீவில். அதெல்லாம் கட் பண்ணிடு.